திக்விஜய் சிங் மத்திய பிரதேசத்தில் 10 வருடம் முதலமைச்சராக இருந்தவர் திடீரென்று 2 ட்வீட்டுகளை போடுகிறார்.
மத்திய பிரதேஷ்
ஒரு ட்வீட் வந்து அத்வானியினுடைய முன்னிலையில் தரையில உட்கார்ந்திருந்த நரேந்திர மோடி முதலமைச்சராகவும் பிரதமராகவும் ஆக முடிகிறது RSS, அது ஒரு மாபெரும் இயக்கம் என்றெல்லாம் புகழ்ந்து தள்ளிவிட்டார். காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டி மீட்டிங் உள்ள போய் உட்கார்ந்த உடனேயும் 11 மணில இருந்து எல்லா டெலிவிஷன், ஹிந்தி இங்கிலீஷ் டெலிவிஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. காங்கிரஸ் உடைகிறது எல்லாம் சொல்லி எல்லாருக்கும் போன் வர ஆரம்பிச்சிடுது. டெலிவிஷன்ல இப்படி போறது அப்படி போறதுன்னு. ராகுல் காந்திக்கு மூஞ்சி சின்னதாயிடுச்சு. ராகுல் காந்திக்கு வந்ததே கோபம், கட் ஹிம் அவுட் அப்படின்னு சொன்னார்.
யார்? திக்விஜய் சிங்க புஷ் பண்ணாங்களா?
ஆமா, அவர் ராகுல் காந்தி புஷ் பண்ணதுக்கு தயாரா இருக்காங்க எல்லாரும். நீ வந்து அதானி அம்பானின்னு போயிட்டு இருக்க, கட்சி வளர்க்கறத விட்டுட்டு ஹிண்டன்பர்க்னு போயிட்டு இருக்க, you are occupying your own agenda அப்படின்லாம் சொன்னாராம் திக்விஜய் சிங்.
ஓ, ஓகே.
ஆமா
கேசி வேணுகோபால் கையில மொத்த அதிகாரம் குவிக்கப்பட்டிருக்கு. இப்ப அதுக்கு எதிரான ரிவோல்ட்டா இருக்கு. இதுல கேசி வேணுகோபாலிடம் இருந்து திக்விஜய் சிங் முற்றிலும் மாறுபடுகிறார்.
ஆமா ஆமா,
அவர் கேசி வேணுகோபாலை சுட்டிக்காட்டி அவர் குற்றம் சாட்டுகிறார். அதே போல ராகுல் முன்னெடுக்கக்கூடிய அஜெண்டாஸ் அவர் போஸ்ட் பண்ணுகிறார். பீகார் தேர்தல் முடிவுக்கு பிறகு மோடி அவர்கள் பிஜேபியினுடைய கட்சி தலைமையகத்தில் வைத்து பேசுகிற போது காங்கிரஸ் பிளவுபடும்னு சொல்லியிருந்தார். இப்ப அதுதான் நடந்துட்டு இருக்கா?
நடந்து விட்டது. காரணம், நேத்திலேருந்து அவரை வந்து push him out, cut him out கத்துறா இருப்பாருங்க, மூணு முக்கிறா இருப்பாருங்க ராகுல் காந்தி. நாளை காத்தால் கிளம்பி போயிடுறாரு ஜெர்மனிக்கு. என்னங்க இது? ஜெர்மனிலிருந்து வந்தாரு, ஜெர்மனிலிருந்து போயிடுறாரு. வியட்நாம் போனாரு, வியட்நாம் போனாரு. டர்க்கி வந்தார், டர்க்கிக்கு போயிட்டாரு. லண்டன் வந்தார், லண்டன்
எப்பதான் சார் இந்தியால இருப்பார்?
என்ன தெரியவே தெரியும். அதனால ஒருத்தருக்கு ஒண்ணு புரியல, யாருமே கிட்ட போறதுக்கு மாட்டேங்கிறாங்க.